ஐயோ ஐயோ சார், நீங்க என்ன சார் வந்ததுல இருந்து ஒரு இலக்கத்தை மட்டும் படிச்சு தாரீங்க, ரெண்டு மூணு இலக்கம் ஒரே எண்ணில் கேட்க மாட்டாங்களா? ஆஹ் அந்த மாதிரி ஒரு வினா பார்க்கணுமா? பார்க்கணுமா? வாங்க பார்க்கலாம். ராய், முன்னூறுல இருந்து நானூறு வரைக்கும் எழுதும் போது மூணு ஐந்துங்கிற இலக்கங்கள் அடுத்தடுத்து எத்தனை எண்கள்ல எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. ரைட்டா? ரைட்டு. முன்னூறுல இருந்து நானூறு வரைக்கும் எழுதும் போது மூணு கமா ஐந்து இலக்கம் அடுத்தடுத்து எத்தனை எண்கள் எழுதியிருப்போம் அப்படின்னு பார்ப்போம். ரைட்டா? இங்க பாருங்க. ராய், இப்ப நல்லா யோசிக்காத பிள்ளைங்களுக்கு எத்தனை இலக்கம் தெரியும்? இப்ப சார் ஏற்கனவே சொல்லி கொடுத்ததை படி பார்த்தா சார் முன்னூத்தி முப்பத்தஞ்சு மட்டும்தானே இருக்கு, வேற இல்லையே, இந்த மூணு அஞ்சு பக்கத்துல இருக்கு. ஐயோ, இது நல்லா யோசிக்காத பிள்ளைங்க. ரைட்டா? ஆஹ் இதுவும் இருக்கு. இதுக்கு மேல இருக்கா சார்? இதுக்கு மேல இருக்கா? இல்லவே இல்லையே. அப்படியெல்லாம் சொல்லவே படாது. நல்லா யோசிச்சு பாருங்க. பெண்ணாங்கிறாங்க மூணு கமா ஐந்து எந்தெந்த இடத்துல எப்படி வேணாலும் வரலாம், ஆனா அடுத்தடுத்து வரணும். முன்னூத்தி முப்பத்தஞ்சுல ஒரு தடவை இருக்கு, ஓகே. ஆஹ் முன்னூத்தி முப்பத்தி ஐந்துக்கு அப்புறமும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இங்க பாருங்க நல்லா, முன்னூற்றி ஐம்பது. இதுல இங்க பாருங்க முன்னூற்றி ஐம்பதுல முன்னுக்கே இருக்காங்க, மூணு அஞ்சு பக்கத்து பக்கத்துல. அப்ப அடுத்தது சார் முன்னூற்றி ஐம்பத்தி ஒண்ணு இருக்காங்களா இல்லையா? அடுத்தது முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டுல இருப்பாங்க. அடுத்தது முன்னூற்றி ஐம்பத்தி நாலுல இருப்பாங்க. ஆஹ் அதுக்கு மேல உள்ளது சொல்ல மறந்துட்டேனே, முன்னூற்றி ஐம்பத்தி மூணுல இருப்பாங்க. முன்னூற்றி தான் பக்கத்து பக்கத்துல மூணு அஞ்சு இருக்காங்க. ஆய், நல்லா அறிவாளி பிள்ளைங்களாம் அப்படித்தான் யோசிக்க. ரைட், அடுத்தது முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து, முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு, முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு, முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு, முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. நானூறு எழுதுவோமா? நானூறுக்குள்ள வருமா? நூற்றி அறுபதுல இருக்கா? இல்ல. ஆ சார் சார் எனக்கு ஒரு டவுட் வருது சார். இங்க பாருங்க, இந்த எண்கள்ல மூணு அஞ்சு தானே சார் எழுதணும். இந்த இங்கனைக்கு முன்னூத்தி ஐம்பத்தி மூணுல மூணு ஐந்து பக்கத்துல இருக்கு. ஆனா இங்கிட்டும் இருக்காரே சார் ஐந்து மூணு அடுத்தடுத்து வந்து, அப்ப எழுதுவோமா? இல்ல. ஏன்னா நம்மளுக்கு என்ன சொன்னாங்க, மூணு ஐந்து அடுத்தடுத்து வரணும். இங்க என்ன இருக்கு? ஐந்து மூணு தானே அடுத்தடுத்து இருக்கு. மூணு ஐந்துங்கிறது தான் அடுத்தடுத்து வர்ற எத்தனை தடவை இருக்குன்னு பார்க்கணும். ரைட், பாப்போமா?
டொன் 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 டிக்கா டிக்கா ஒன்னு, டொன் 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 டிக்கா டிக்கா ரெண்டு, டொங் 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 டிக்கா டிக்கா மூணு, டொங் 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 டிக்கா டிக்கா நாலு, டன் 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 done டிக்கா டிக்கா ஐந்து, டங் டங் டன் டிக்கா டிக்கா ஆறு, டங் டங் டன் டிக்கா டிக்கா ஏழு, டங் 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 டிக்கா டிக்கா எட்டு, டங் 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 டிக்கா டிக்கா ஒன்பது, டங் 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 டிக்கா டிக்கா பத்து. கடைசியா ஒருத்தர் இருக்கார், அவர் யாரு? பதினொன்று. இப்ப எத்தனை முறை எழுதுறோம்? பதினோரு முறை எழுதுறோம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு. எத்தனை முறை எழுதுறோம்? எத்தனை முறை எழுதுறோம்? பதினோரு முறை எழுதுறோம். வாங்க வாங்க, ஓடி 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 அடுத்த வினாவுக்கு போறோம். ரைட், அடுத்தது வந்து அடுத்த வினா சொல்றாங்க, ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருபது வரைக்கும் எழுதுறப்ப ஒன்னு பூஜ்ஜியங்கிற இலக்கங்கள் அடுத்தடுத்து எந்தெந்த இடத்துல வருது, எத்தனை தடவை வருது அப்படின்னு கேக்குறாங்க. ரைட், ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருபது வரைக்கும் ஒன்னு பூஜ்ஜியம் அடுத்தடுத்து எத்தனை தடவை வரும் அப்படி எழுதி பாப்போமா, எழுதி பாப்போமா, எழுதி பாப்போமா. இப்ப பாருங்க, ஆயிரத்துல ஒண்ணும் பூஜ்ஜியமும் அடுத்தடுத்து வருது இருக்கா? ஆமா, ஒரு தடவை வந்திருக்கு. ஆயிரத்தி ஒண்ணுல பாப்போம், ஆயிரத்தி ஒண்ணுல அதுல இருக்கு ரெண்டு தடவை. அப்ப ஆயிரத்தி ரெண்டுல அதுலயும் இருக்கு, எனக்கு ஒரு இலக்கம். இப்ப ஆயிரத்தி மூணுல இருக்கு இருக்கு. அப்ப ஆயிரத்தி நாலுல இருக்கு, எனக்கு இருக்கு. ஆஹ் இந்த எனக்கு இருக்கு. ஆயிரத்தி அஞ்சுல இருக்கு, ஆயிரத்தி ஆறுல இருக்கு, ஆயிரத்தி ஏழுலயும் என்ன செய்யுது இருக்கு. அப்ப ஆயிரத்தி எட்டுல இருக்கா? இருக்கு இருக்கு. ஆயிரத்தி எட்டுல இருக்கு, ஆயிரத்தி ஒன்பதுல இருக்கு, ஆயிரத்தி பத்துல ஆ எனக்கு எத்தனை தடவை இருக்கு? ஒண்ணு ரெண்டு தடவை இருக்கு. ஆயிரத்தி பதினொன்னுல இருக்கு, ஆயிரத்தி பன்னிரெண்டுல, ஆயிரத்தி பதிமூணுல இருக்கு இருக்கு இருக்கு. இந்த ரெண்டு இடத்துல இருக்கு. ஆயிரத்தி பதினாலுல இருக்கு, ஆயிரத்தி பதினஞ்சுல இருக்கு, ஆயிரத்தி பதினாறுலயும் சார் இருக்கு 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 இருக்கு. இந்த இங்க எல்லாம் இருக்கு. அப்புறம் ஆயிரத்தி பதினேழுல இருக்கு இருக்கு இருக்கு. அப்புறம் ஆயிரத்தி பதினெட்டுல இருக்கு சார். ஆயிரத்தி பத்தொன்பதுல அதுலயும் இருக்கு. ஆயிரத்தி இருபதுல இருக்கு சார். இல்லாம இருக்குமா? அதோட எல்லாம் முடிஞ்சா? ஆஹ் அப்ப எத்தனை தடவை இருக்கு? ஒண்ணு கமா பூஜ்ஜியம் அடுத்தடுத்து எழுதியிருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. எங்க? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு, எனக்கு ரெண்டு பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்னு எனக்கு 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 இருபத்தி ரெண்டு தடவை இருக்காரு. எத்தனை தடவை இருக்காரு? ஒன்னு கமா பூஜ்ஜியம் எத்தனை தடவை எழுதிப்பட்டிருக்கு? இருபத்தி இரண்டு தடவை எழுதப்பட்டிருக்கு. Wow, very good. Right, வாங்க அடுத்த இன்னொரு வகையான கணக்கு போலாம்.